ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, பாறையில் நடக்கிறதே சிரமமாக இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி இருக்குது.
ஆமாப்பா.
மழை பெஞ்சு தண்ணி ஃபுல்லாகவே இருக்குது.
ஆமாப்பா.
இப்போ இதில் ரொம்ப சிரமப்பட்டு வந்து எடுக்கிறீங்க. நீங்கள் சொன்னீங்க வசியத்துக்காக.
இது வந்து இந்த அழுங்கண்ணி அப்படின்னு சொல்கிறது இங்கே தான் கிடைக்கும்.
ஆ. சரிங்க ஐயா.
இதுதான் அழுங்கண்ணி.
அது காட்டுங்க ஐயா.
இதுதான்.
ஓ, சிவப்பு கலர் பூ பூக்கும் ஐயா.
ஆமாம், இதுதான் வந்து அழுங்கண்ணி.
இது நீங்களே அதை சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
இதை சாப்பிட பண்ணி முறைப்படி நம்ம வந்து இன்னைக்கு நாளுன்னு பார்க்காம கூட, புத்தாண்டு நாளுன்னு கூட நம்ம பார்க்காம இன்னைக்கு வந்து எடுக்கிறோம்.
சரிங்க.
ஒவ்வொருத்தரும் சாலியாக கிறங்கி இருக்காங்க. நாம் இதெல்லாம் மக்களுக்கு போய் நல்ல நாளில் எடுத்து நல்ல டைமில் சேர்த்து மக்களுக்கு சேர்த்தலாம் அப்படின்றதுனால இதெல்லாம் நம்ம வசியத்துக்கு இந்த பெரும்பாலும் இப்போ எல்லாருமே இந்த பொண்ணு விஷயம், ஆண் விஷயம், ஒரு ஆணை விட்டுட்டு போயிடுறது, குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்கள விட்டுட்டு ஒரு பொண்ணு போயிடுறது, ஒரு ஆண் வந்து ரெண்டு குழந்தைங்கள விட்டு போயிடுறது, இதுதான் இப்போ அதிகமாக மக்கள் இது பண்ணுறாங்க.
சரிங்க. ம். ம். பிரச்சனையில் இருக்காங்க.
அது ஏன் அப்படின்னு கேட்டால் அவங்கவுங்களுக்கு இந்த இந்த அவங்கவுங்க காதலிக்கிறது, அவங்களே தனியாக பண்ணுறது, அப்புறம் வந்து அந்த ஆசை இருக்கிற வரைக்கும் அவங்க பார்க்குறாங்க.
ம் ம்.
ஆசை முடிஞ்சு விட்டு பிறகு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவங்க உடனே வந்து பார்த்தீங்கன்னா சாதி மாற்றமாக இருக்கும்.
விட்டுட்டு போயிடுறாங்க. சரி. ஆமாம் ஐயா.
அவங்களுக்கும் அவங்களுக்கும் அவங்கவுங்க கேசிட்டு இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா வந்து இந்த பொண்ணுக்கு அவங்க பிடிக்காது போயிடுவாங்க. உடனே அந்த பொண்ணுக்கு அந்த குடும்பம் பிடிக்காது போயிடும். அதனால வந்து நிறைய பிரிஞ்சு பிரிஞ்சிடுறாங்க.
ம், ஆமாம் ஐயா.
குழந்த இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைங்க ரெண்டு குழந்தை இருக்குது, மூணு குழந்தைங்க இருக்குதுன்னு சொல்லி இப்போ ரொம்ப கஷ்டப்படுதுங்க பொண்ணுங்கள்லாம்.
ஆமாம் ஐயா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாலும் ஆம்பளைங்களும் சமைச்சு கொடுக்க ஆள் இல்லை, இது ரொம்ப சிரமமாக இருக்குதுன்னு சொல்லி பூரா வசியம் தான் கேட்குறாங்க. அந்த வசியத்துக்கு உண்டான மூலிகைகள் எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ, இன்றைக்கி பாரு இங்கே ஏற்காட்டு மலையில் இருக்கிறோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் கொல்லிமலையில் இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா
மாதேஸ்வரன் மலை.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ராசிபுரம் பக்கம் இதில் இருக்கிற அந்த மலைக்கு போகிறோம், பச்சை மலைக்கு. நாளைக்கு இது மாதிரி பல மலைகளில் சேகரிக்கிறதுக்காக ஒரு 3 நாள் ஒதுக்கி வச்சு நம்ம அந்த மூலிகை எடுக்கிறோம். இந்த அழுங்கண்ணின்றது தான், இந்த தொழுங்கண்ணின்றது.